வணக்கம்மா. இந்த மாதிரி வந்து ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, இந்த மூணு ரேகைகளையும் இந்த மாதிரி ப்ளஸ் குறி ப்ளஸ் என்ட்டு இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இருதய ரேகையில், புத்தி ரேகையில், ஆயுள் ரேகையில் இந்த மாதிரி எக்ஸ் குறிகள், இந்த மாதிரி ஐலாண்டு, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதும்மா. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரிலாம் சில பேருக்கு இருக்கும். கைகளில் வெறும் என்ட்டு என்ட்டாக விழுந்திருக்கும். அதே மாதிரி புத்தி ரேகையில் விழுகும், இருதய ரேகையில் விழுகும், ஆயுள் ரேகையில் விழுகும். இந்த மாதிரி எஸ்குறி விழான் மாதிரி விழுந்திருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு வந்து அவங்களுக்கு ஆயுளில் விழுந்துச்சு அப்படின்னா ஆயுள் ப்ராப்ளம் வருமா? புத்தி ரேகையில் விழுந்துச்சுன்னா நல்லா புத்தியாக நல்லா இதுவாக இருக்க மாட்டாங்க. ஒரு டேலண்ட்டு கம்மியாக இருக்கும். அவங்களுக்கு செய்கிறது பூரா பார்த்திங்கன்னா ஏட்டி புட்டி நல்லதே செஞ்சால் கூட வந்து தப்பான கண்ணோட்டத்தில் தெரியும். அதே மாதிரி அவங்க செய்கிறது எதுவுமே சரியாக இருக்காது. அதே மாதிரி இருதய ரேகையில் விழுந்துச்சுன்னா இருதய சம்மந்தப்பட்ட நோய்கள், ஒரு ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இந்த மாதிரிலாம் ஐலாண்ட்லாம் இருந்தால் கொண்டு போய் இருதய சம்மந்தப்பட்ட நோய்களில் கொண்டு விடும். இந்த மாதிரி ரேகைகளில் வந்து முக்கியமாக ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, இந்த மூணு ரேகைகளையும் இந்த மாதிரி குறிகள்லாம் விழக்கூடாது. விழுகாமல் நல்லா இருக்கணுமா. அப்போ தான் அதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா முக்கியமானது வந்து ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, இந்த மூணு ரேகையுமே கம்ப்ளீட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும் நமக்கு. அது எப்படி இருந்தால் நல்லா இருக்குங்கிறத இப்போ நான் உங்களுக்கு இப்போ அடுத்த வீடியோவில் போட்டு காட்டுறேன்.